வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆரோக்கியமாக மனுஷன் வாழ அபூர்வ தகவல்களை எங்க சேனல்ல நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா ஒண்ணுங்க, மனுஷனுடைய வாழ்க்கைக்குள்ள ஏதோ ஒண்ணு அவனை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது என்னன்னு செஞ்சு அவனுக்கும் தெரியாது, நம்மளுக்கும் புரியாது. அந்த வாழ்க்கைக்குள்ள ஒரு குடைச்சல் ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையில இருக்கும். எலியும் பூனையும் மாதிரி. இந்த எலியும் பூனையும், எலியை பிடிக்கிறதுக்கு பூனை ஓடும், என்ன பூனைக்கு பயந்துக்கிட்டு எலி பாதுகாப்பாக எங்கேயா போய் பதுங்கும். அது மாதிரி நம்ம வாழ்க்கை எலியும் பூனை மாதிரிமா எதிரும் புதிருமா இருந்துகிட்டே இருக்கு. அந்த எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய வாழ்க்கைய நம்ம நேர்கோடுக்கு கொண்டு போகணுமா இல்லையா? எலியும் பூனையும் சண்டை போட்டா அதை மனுஷன் பார்த்தா ரெண்டையும் அடிப்பான். ஆனா எலி வந்து மனுஷங்கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறணும். எலி தனியா போகணும், பூனை தனியா போகணும். அது மாதிரி மனித வாழ்க்கையில மனிதன் வந்து தன்னை தற்காத்து கொண்டு வாழணும். புருஷனு பொண்டாட்டி எப்படி வாழணும்? எலியும் பூனையுமா இருந்தா வாழ முடியுமா? எலியும் பூனையுமா இருந்தா வாழ முடியுமா? வாழ முடியாது. ஆனா ரெண்டு பேரும் ஒற்றுமையா வாழ்றதுக்கு ஒரு சின்ன ஒரு கதையை நான் சொல்றேன். ஒரு புருஷன் பொண்டாட்டி, புருஷ மடியில பொண்டாட்டி படுத்திருக்கா. அந்த பொண்டாட்டியினுடைய அந்த தலைய லேசா வந்து கோதி விட்டுட்டு புருஷன் இருந்திருக்கான். பொண்டாட்டிக்கு கடும் கோபமாயிருக்கு. ஏயா காலங்காத்தால பிள்ளை குட்டி வீட்டுல இருக்கு, நீ வந்து என் தலையை கோதிட்டு இருக்கியே அப்படின்னு. இங்க பாருமா, நான் தலையை கோதிக்கல, கோதி விட்டுக்கிட்டு இருக்கல, உன் தலையில பொடுகு அதிகமா இருக்கு. இந்த பொடுகை போக்கணும் அப்படின்னு சொன்னா ஏதாவது தைலம் இருக்கணும், ஏதாவது எண்ணெய் இருக்கணும். நல்ல வேளை இன்னைக்கு வந்து உன்னோட உட்கார்ந்து ஜாலியா இருக்கணும்னால உன் தலையை தடவி பார்த்தா உன் தலையில பூரா பொடுகா இருக்கு. இப்படி பொடுகா இருக்கிற தலைய நீ தினசரி வச்சுக்கிட்டு எங்களுக்கு சாப்பாடு ஆக்கி போட்டேன்னு சொன்னா கடைசியில வந்து அந்த நோய் எங்களுக்கு ஒட்டிக்கணும். ஏயா பொடுகு என்ன தொற்று நோயா? இங்க பாருமா, பொடுகு தொற்று நோயோ தொற்று நோய் இல்லையோ அது வேறு பிரச்சனை. நீ வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற போது அல்லது அந்த இதை ஏதாவது பிணையிற போது, தக்காளியை பிணையிற போது, கத்திரிக்காய் அறுக்கிற போது, கேரக்டரை அறுக்கிற போது, ஓ நெகத்தில் இந்த சொரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு ஏதாவது பதார்த்தம் வச்சேன்னு சொன்னா அது எல்லாருக்கும் சிக்கல் தானே. உடம்பு முத ஆரோக்கியமா இருக்கணுமா.
கணவனும் மனைவியும் எலியும் பூனையுமா இருக்கக்கூடாது, அதை தெரிஞ்சுக்க. சரி, எலியும் பூனைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? நான் என்ன சொல்றேன்னா, காலங்காத்தால மடியில படுத்திருக்க, எலியும் பூனை மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா பிள்ளை எப்படி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும்? அதனால என்ன சொல்றேன், முத வந்து எலியும் பூனை மாதிரி நம்ம இருக்க வேணாம். முத உன் உடம்ப பார்க்கணும், உன் தலையில இருக்கக்கூடிய பொடுகை முத போக்கணும். அதுக்கு ஒரு ஆயுர்வேத ஏதாவது ஒரு எண்ணெயை வாங்கி தலையில தேய்க்கணும். இல்லைன்னா டாக்டர்கிட்ட போகணும். ஆரோக்கியமாக வாழ்ந்தா தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தைகளை நல்லா படிக்க வைக்க முடியும். அதை முத தெரிஞ்சுக்குமா. எலியும் பூனையும் அது ஓடும் வரும், ஆனா புருஷனும் பொண்டாட்டியும் எலியும் பூனையும் மாதிரி எப்ப இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஒண்ணு கூடிக்கிறணும். எலியும் பூனையும் ஒண்ணு கூடாது, புருஷனையும் பொண்டாட்டியும் ஒன்னா இருந்துக்கிறணும். இந்த பொடுகை நீ வரவிடாம தடுத்து உன்னுடைய உடம்ப ஆரோக்கியமா வச்சு அதுக்கப்புறம் நீங்க சாப்பாடு போடு தாயே. அப்பதான் எனக்கு நல்லது, உனக்கு நல்லது, புள்ள குட்டிக்கு நல்லது, வருங்கால சந்ததி நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழும். இந்த தகவல்ல சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பரிமாறிக்கங்க, அடுத்தவங்களுக்கு விஷயத்தை சொல்லுங்க. அடுத்த தகவலை அடுத்து திரட்டி சொல்றேன். மகிழ்ச்சி, வணக்கம்.